இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவர்களுமாயிருக்கும், என் கண்களும் என் இருதயம் எந்நாளும் இங்கே இருக்கும் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். நாம் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திற்கு செல்லுகின்ற பொழுது கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. அவருடைய இருதயமும் ஆலயத்தில் இருக்கிறது என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக வாசிக்கிறோம். எனவேதான் சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் 63 சொன்னபோது, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து என்று சொல்லுகிறார். தாவீது அரசன் பரிசுத்த ஆலயத்திற்குள்ளே மிகுந்த விருப்பத்தோடு, மிகுந்த வாஞ்சையோடு, மிகுந்த தாகத்தோடு, மிகுந்த ஆசையோடு கடந்து சென்று கர்த்தருடைய வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் மிக தெளிவாக வாசிக்க முடியும். சங்கீதம் 11:4 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 18:6 நாம் வாசிக்கின்ற பொழுது, எனக்குண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். நான் கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திற்கு சென்று கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது கர்த்தர் நம்முடைய சத்தத்தை, விண்ணப்பத்தை கேட்கிறார் என்று வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் உங்களை சந்திக்கும் இடமாகிய ஆசரிப்பு கூடாரம் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே வாசிக்கிறோம். அப்படி என்றால் நான் பரிசுத்த தேவாலயத்திற்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் கர்த்தர் நம்மை சந்திக்கிறார். கர்த்தருடைய கண்கள் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறது. கர்த்தருடைய செவிகள் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. நீதிமொழிகள் 15:3 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலிருந்தும் நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது என்று வார்த்தையிலே வாசிக்கிறோம். எனவேதான் அன்னாள் என்ற ஸ்திரீயானவள் தனக்கு குழந்தை இல்லாதபடியினாலே தன்னுடைய சகோதரியினாலே மிகவும் நிந்திக்கப்பட்டாள், அவமானப்பட்டாள், துக்கப்படும்படியாய் அவள் அடிக்கடி பேசினாள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே வருஷந்தோறும் அவர்கள் செல்கின்ற சீலோவிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு போய் கர்த்தரை பணிந்து கொண்டு அவள் மிகவும் மனம் கசந்து அழுது, ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் அந்த பிள்ளையை உமக்கென்று வளர்த்திடுவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி தன் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றினாள். ஆண்டவர் அன்னாளின் அழுகையை பார்த்து அன்னாளின் விண்ணப்பத்தை கேட்டு ஒரு சாமுவேலையும் இன்னும் குழந்தைகளையும் கொடுத்தார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்திலே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, யோசபாத் என்ற ராஜா தன்னை சுற்றிலும் அநேக எதிரிகள் காணப்பட்ட பொழுது அவன் கர்த்தருடைய சபையிலே போய் நின்றான். ஆண்டவரே, இத்தனை திரளான கூட்டத்திற்கு முன்பதாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று சொன்னான். கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணி ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார் என்று பரிசுத்த வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்ற வசனத்தின்படியே நாம் தேவாலயத்திற்கு செல்லுகின்ற பொழுதெல்லாம் தேவாவியானுடைய கண்களும் செவிகளும் நமக்காக பார்க்கிறவைகளும் திறந்திருக்கிறதுமாய் இருக்கிறது என்பதை குறித்து வசனம் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நான் தேவாலயத்திற்கு எவ்விதமாய் கடந்து செல்லுகிறேன், என்னுடைய கவலைகளை, என்னுடைய பாரங்களை, என்னுடைய வேதனைகளை, என்னுடைய மன பிரச்சனைகளை நான் கர்த்தருடைய சமூகத்திலே ஊற்றி விடுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? அன்னாளின் அழுகையின் சத்தத்தை கேட்டு ஆண்டவர் அற்புதம் செய்தார். யோசபாத்தின் வேண்டுதலை கேட்டு ஆண்டவர் யோசபாத்துக்காக யுத்தம் பண்ணி ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார். அவர்கள் நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினார்கள். தேவன் நமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்ற வசனத்தின்படியே ஆண்டவர் ஆலயத்திலிருந்து நம்முடைய சத்தத்தை கேட்டு பதில் கொடுக்கிறார். நான் கர்த்தருடைய சமூகத்திலே போய் விழுந்து கிடக்கிற பரிசுத்தத்தோடு கூட அவரை நோக்கி பார்க்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் பதில் கொடுக்கிறார், அற்புதங்களை செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.